எழுதுனவங்க யாரு? கூடலூர் கிழார். திரிகடிகம், திரிகடுகம் எழுதுனவங்க யாரு? உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். கமெண்ட்ல சொல்றீங்களா இல்ல நானே சொல்லிடவா? நல்லாதனார் அவர்கள். திரிகடுகம் எழுதினவங்க வந்து நல்லாதனார் அவர்கள். திரிகடுகம் நல்லாதனார். அதுக்கப்புறமா சில நூல்கள் கொடுத்திருக்காங்க பாருங்க. இது வந்து உங்களுக்கு பதினெண் கீழ்கணக்குல வராது, சாதாரணமான நூல்கள். இதோடைய ஆசிரியர்கள் யாரெல்லாம் கேட்டிருக்காங்க, இது தேவைப்படும், கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அருங்கல செப்பு அப்படின்னு ஒரு நூல் கொடுக்குறாங்கங்க. அருங்கல செப்பு, அதுக்கு ஆசிரியரு யாருன்னு தெரியாது. ஓகேங்களா? அதை கண்டுபிடிக்க இயலவில்லை. அருங்கல செப்பு. கபில ரகவல், கபீர கபில ரகவல்.